திருத்தணி கோவில் வந்தாச்சு. வாவ், சூப்பராக இருக்குது. பின்னாடி பின்னாடி அழகா இருக்கு, பச்சை பசேல்னு. முருகர் பக்தர்கள் எல்லாம் வாங்க வாங்க. அரோகரா.
அது போதும், எப்படின்னா விடுங்க. நான் வரும்போது வந்து சுற்றிக்கலாம். உங்க கூட வேலை வாங்கி போட்டுருவோம். விடு விடு விடு. வா, இதா வா.
போங்க போங்க, தரிசனம் தரிசனம், திருத்தணி தரிசனம் முருகரை காண. முருகா முருகா.
கரோகரா, வேளாண் கரோகரா,
மேலே ஏற விட்டார் நம்மள. வாங்க. உஷாக்கா சூப்பராக நடந்து வந்துட்டாங்க. குமார் அண்ணன் சீக்கிரம் வந்துட்டாரு. நம்ம ரொம்ப நாள் ஆகுதுல நடந்து.
கோயிலுக்கெல்லாம் வந்துடும் இல்லையா? அதெல்லாம் கோயிலுக்கெல்லாம் கடகடன்னு ஏறிடும் உடம்பு.
கோயில் காலியாக தாங்குது. முருகர் கோவில் வந்தாச்சு. வாங்க வாங்க, பின்னாடி வாங்க அப்படியே.
வாப்பா, அவர் தள்ளி வரட்டும். அரோகரா அரோகரா. இது இது நட்டுறாங்க.
திருத்தணி முருகர் கோவில்.
சந்திரகாந்த்.
பிரசாதம்.
ஏன்டி உள்ள வரல?
காட்டுறேன். கொய்யாக்கா பாரு, இலையோட இருக்குது.
நல்லா இருக்குதுக்கா காய்.
எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் படிக்கட்டு தான் ஏறுவார்.
படி நான் எப்போ ஏறந்தே இல்லை, ஒரு பதினோரு படிக்கட்டு ஏற.
டோக்கன் கொடுக்குறாங்க, டோக்கன் கொடுத்தா தான் உள்ள போக முடியும். டோக்கன் வேற கொடுக்குறாங்க.
அப்புறம் ஃபுல் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ?
போறீங்களா? அஞ்சு பேர் தான் வாங்கன்றாங்க.
Government bus. இல்லை, திருப்பி எங்கே போகிறாங்க எல்லாரும்?
பாத்ரூம் எங்கம்மா கீழே இறங்கணுமா? ரொம்ப தூரம் போகணுமா பாத்ரூம்? லைட்டு பக்கத்தில்.
அம்மா இதோ போகிறாங்க, அதை இட்டுன்னு போகிறாங்க.
மட்டும் நீ கரெக்டாக வீடியோ எடுக்கிற, நாங்கெல்லாம் இறங்கும்போது எடுக்கல.
அவர் தான் போய் இறங்குறாரு. இப்போ நீங்கள் போய் திருப்பி திருப்பி போய் ஏறி இறங்கு.
இன்னும் எப்போ பார்த்தாலும் சாமி சேர்த்துங்கிறாரு. சாரி, அவ்வளோ மதிப்பு இல்லை உடம்புல, தெம்பு இல்லை இப்போ.
அதுக்கே கூடவே வரணுன்ற கோவம்.
வரேன்க்கா. அது எங்க சார் கூட வருது? அது தனியா தான் நின்று கிடக்குது.
தனியா விட்டாங்க.
பேசலையே கொள்ளுலையே.
வாயில வரக்கூடாது.
சார்ஜ் டைப்.